சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட இந்தியா ரெண்டுக்கு ஜீரோன்னு தோத்துருக்குறாங்க. அதுவும் படும் கேவலமாக தோத்துருக்குறாங்க. இதனால கௌதம் கம்பீரை சாக் பண்ணணும், சாய் சுதர்ஷன், துருவ் ஜுரேல் எல்லாம் எதுக்கு ஆடுறாங்கன்னே தெரியல இப்படின்னு ஏகப்பட்ட குரல்கள் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பட் இப்போ டெஸ்ட் சீரிஸ் தோத்தாங்க. பட் இதே போல் சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட இந்தியா கம்ப்ளீட்டாக ஒயிட் பால் சீரீஸஸ் தோத்தாங்க. அதாவது ஓடிஐ அண்ட் டி டுவெண்ட்டி சீரீஸை தோத்தாங்க. ரொம்ப தூரம்லாம் போக வேணாம், ஒரு பத்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இதே போல் O D I T twenty I test ஆடுறதுக்காக அப்போது ஒயிட் பாலுக்கு ஃபாஃப் டுப்ளெசிஸ் கேப்டனாகவும் ரெட் பாலுக்கு ஹஷீம் அம்லா கேப்டனாகவும் இருந்தார். ஆனால் வந்தவங்க அதுலேயும் ஒயிட் பால் டீம் மொரட்டு டீமு, ஐசிசி ட்ரோஃபிஸ் வின் பண்ணி இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு மொரட்டு team, number one team, best team. இப்போ எப்படி இந்தியன் டெஸ்ட் டீம் வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியடில் இருக்குதுன்னு சொல்கிறோம்ல, அப்போ அந்த டி டுவெண்ட்டி ஓடிஐ சீரிஸ் தோத்த தோனியோட டீம் வந்து டிரான்சிஷன் பீரியடில் கிடையாது, அப்போது ரெஸ்ட்டில் இருந்தாங்க. ஏன்னா ரெகுலராக கிரிக்கெட் ஆடிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி, ரெண்டாயிரத்தி பதினாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வேர்ல்டு கப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறுல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு, இதுக்கடையில் ரெண்டு ஏஷியா கப்லாம் ஆடி முடிச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் வருஷலாக டெஸ்ட் சீரிஸ் வருது, இங்கே அங்கன்னு அலையணும் அப்படிங்கிறதுனால எப்படா ரெஸ்ட் விடுவாங்க பிளேயர்ஸ்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை, ரொம்ப சங்கடமான நிலைமை தான் பிசிசிஐ இப்போ ஓடிக்கிட்டு இருந்தது. KOHLI-யோட எமர்ஜும் ரோஹித்தோட எமர்ஜும் இருந்த ஒரு காலகட்டம். இவங்களை காட்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் இந்தியா, இவங்க தான் இந்தியா. ஏன்னா தோனி அப்படியே ஃபேட் ஆகிட்டு வந்துட்டு இருந்த காலகட்டம். இப்போ அடுத்த ஒரு சூப்பர் ஸ்டார்ஸை நோக்கி போகும்போது KOHLI ரோஹித் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு ரெஸ்ட்டு எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அதனால பவுலர்ஸ்கள் எல்லாருக்கும் முழுசாக ரெஸ்ட் விட்டுட்டாங்க. இதனால இப்போ டிரான்சிஷன் பீரியட், அப்போ ரெஸ்டிங் பீரியட். இப்போ இருக்கையில் சவுத் ஆஃப்ரிக்கா அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு டூர் வந்தாங்க பாருங்க. ஓடி ஞாபகம் இருக்கு இன்னமும், தரம்சாலால T twenty match Shikhar Dhawan run out ஆவார். பட் அந்த மேட்ச்சில் ரோஹித் சர்மா அடி ஹண்ட்ரட் அடிச்சிருவாரு. ஆனாலும் அந்த மேட்ச்சில் ஜேபி துமினி விட்டு உரி உரி உரின்னு உரிப்பார். டிவிலியர்ஸும் அம்லாவும் அப்போ ஓப்பன் பண்ணுவாங்க. புவி, அஸ்வின் இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. அக்சர் அப்போ வந்து புது பையன். மோஹித் சர்மா ஒரு T twenty world cup world கப்லாம் ஆன ஒரு பிளேயர் தான். ஆனாலும் அவர் பவுலிங் அப்போ எடுபடலை. தீனா தரவின்னு சொல்லிட்டு கர்நாடகாவிலேருந்து ஒரு பவுலரை இறக்குவாங்க இந்தியா. ஆனால் செம்ம சாத்து சாத்துவாங்க. தரம்சாலாவில் தோத்துருவாங்களா. அடுத்தது கட்டக்கில் இந்தியா தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணுற ஒரு மேட்ச்சு. வந்த ஃபேன்ஸ் செம்ம காண்டாயிருவாங்க. அதுவும் இந்தியா விளாட்றதை பார்த்துட்டு முரட்டு காண்டாகி கலாட்டா பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ளே வாட்டர் பாட்டிலை தூக்கி எறிவாங்க. கிட்டத்தட்ட மேட்ச் ஒரு பத்து நிமிஷம் நிற்கும். இந்தியன் பிளேயர்ஸுகளும் சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர்ஸுகளும் வந்து மிடில் கிரவுண்டில் வந்து பாதுகாப்பாக வந்து உட்காந்து ரொம்ப நேரம் உட்காந்துருப்பாங்க. மேட்ச் கண்டினியூ ஆகும். ஆனால் அந்த மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணுவாங்க, சீரீஸும் வின் பண்ணுவாங்க. அடுத்ததாக சரி கல்கட்டாலாவது ஒரு ஆறுதல் விக்டரி கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது கல்கட்டாவில் மழை வந்துடும், மேட்ச் நடக்காது. சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டுக்கு ஜீரோன்னு அந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வின் பண்ணுவாங்க. சரி இதோட முடிஞ்சிருச்சு, ஓடிஐ சீரீஸ்குள்ளே வருவோம்னு பார்க்கும்போது அஞ்சு ஓடிஐ மேட்ச் கொண்ட சீரீஸ் வந்து வைப்பாங்க. நான் சவுத் ஆஃப்ரிக்காவோட பேட்டிங்க்கு பெருசாக பில்டப் கொடுக்கல, கொடுக்குறேன் பாருங்க. De Kock, Amla, Faf du Plessis, A B de Villiers, David Miller, J P Duminy. இதுதான் சவுத் ஆஃப்ரிக்கன் டீமோட பேட்டிங் ஆர்டர். டிகாக்கை டி டுவெண்ட்டிஸில் உட்கார வச்சிருப்பாங்க, அவருக்கு இடம் கிடையாது. ஒரு விக்கெட் கீப்பர் தான் ஆடணுங்கும் போது டிவிலியர்ஸ் ஆடிடுவார், ஒரு ஓப்பனராக வேறு இருப்பாருங்கிறதுனால டிகாக்கை உட்கார வைப்பாங்க. பட் டிகாக் ஒயிட் பாலில் முக்கியமாக இந்தியன் டீம்னு வந்துட்டா ஐம்பது எழுதி வச்சுக்கோங்க, ஐம்பது ரன் அன்றைக்கி அடிச்சுட்டு போவார். ஸோ டீகாக்கை பார்த்தாலே ஒரு பயம் இந்தியன் ஃபேன்ஸுகளுக்கு. ஒரு காலகட்டத்தில் அம்லாவை பார்த்தா இப்படி ஒரு பயம் இருக்குமோ, அதே போல் டீகாக்கை பார்த்தா ஒரு பயம் வந்துச்சு. இந்த பக்கம் இந்தியன் டீமோட பேட்டிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரோஹித், தவான், ரஹானே, KOHLI, Dhoni, ரெய்னா, ராய்டுலாம் இப்போது திரும்ப ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்த டைமு. நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப் ஸ்குவாட்லேயுமே அவர் இருப்பார். சரி, இது ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கத்தில் டெயில் ஸ்டெயின் மறைந்தார், ரபடா பிறந்தார் அப்படின்னு சொல்கிற மாதிரி அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பில் ரபடா ஆடிட்டே இருக்கும் போதே டக்குன்னு அவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஆட வைப்பாங்க. அப்போ இந்த சீரீஸில் கொண்டு வருவாங்க. ஆக்சுவலி மொஹாலி டெஸ்ட் மேட்ச்சில் நல்லா போடுவார். ஃபர்ஸ்ட் ODI மேட்ச் கான்பூரில் டே மேட்சாக தான் அது நடக்கும். முந்நூற்றி நாலு ரன்னு சேஸு இந்தியாவுக்கு. அதான் சொன்னாங்க, அந்த பேட்டிங் ஆர்டர் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட் பிச்சஸில் அதுவும் டே மேட்ச்சில் வந்து முந்நூறு ரன்லாம் அடிக்கலைன்னா அது ரொம்ப மோசம். முந்நூற்றி மூணு அடிச்சிருப்பாங்க, முந்நூற்றி நாலு டிஃபெண்ட் பண்ணணும். ரோஹித் சர்மா அப்போ நூறுலாம் இல்லை, முந்நூற்றி ஐம்பது அடிக்கிறது தானே ட்ரெண்டுன்னு அப்போ ஆரம்பிச்சு வச்ச காலகட்டம் அது. சரி, ரோஹித் நூற்றி ஐம்பது அடிச்சிட்டாரு, KOHLI லாம் இருக்காரு, ரஹானிலாம் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது பின்னாடி ஃபினிஷர் தோனி வேற இருக்காருன்னு நினைக்கும் போது அங்கே தான் ரபடா குறுக்க அந்த கௌஷிக் வந்தான்னு சொல்லிட்டு தோனிக்கு கஷ்டம் கொடுப்பாரு. தோனியை ஃபினிஷ் பண்ண விடாம ரபடா தோனியை காலி பண்ணுவார். தோனி அங்கே ஒரு ஃபினிஷராக ஃபெயிலியர் ஆவார். இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும், ஃபினிஷராக ஃபெயிலியர் ஆனார். ஆனால் அடுத்த மேட்ச்சில் தலைவன் தோனி தான் player of the match award Indore O D I match. அப்புறம் டி டுவெண்ட்டி சீரீஸில் நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அந்த கட்டக்கு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் அல்பி மோர்கல், அப்புறம் இம்ரான் தாஹிர், அப்புறம் கிறிஸ் மோரிஸ் இவங்க கூட கேஜி ரபடா நல்லா பவுலிங் பண்ணியிருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா மூணு சிஎஸ்கே பிளேயர்ஸ் இருப்பாங்க. அல்பி மோர்கல் ஆல்ரெடி சிஎஸ்கேவுக்கு ஆடி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஆடி முடிஞ்சு போன காலகட்டம். இம்ரான் தாஹிர் இந்த சீரீஸுக்கு அப்புறம் தான் சிஎஸ்கே ஆக்சுவலாக இப்போ பேனில் இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தோடனே இம்ரான் தாஹிரை பிக் பண்ணுவாங்க. மோரிஸ் ஆடி இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆ மோரிஸ் சிஎஸ்கேக்கு ஆடி இருக்காரு. ஃபேப் டுப்ளஸஸும் இந்த சீரீஸ் நல்லா விளையாண்டுருப்பாரு, எடுத்து போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி சவுத் ஆஃப்ரிக்காவில் யாராவது நல்லா விளையாடுறாங்க அப்படின்னா அவங்க சிஎஸ்கே மேக்ஸிமம் ஆடிடுவாங்கல்ல. ஆ அடுத்து ராஜ்கோட்டில் நடந்த ODI match Morne Morkel விட்டு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றிருப்பாரு, இந்தியாவுக்கு காலி பண்ணியிருப்பாரு. பெயின்ஃபுல்லான ஒரு ராஜ்கோட் தோல்வி இந்தியாவுக்கு பரிசளிச்சிருப்பாங்க. அடுத்து சென்னையில் இது வந்து தீபாவளி டைமில் நடந்த மேட்ச்சு. அதுவும் இது டே நைட் மேட்ச்சு. பார்க்கல டிக்கெட் விற்கவே இல்லை, சீட்ஸ்லாம் காலியாக இருந்தது. காரணம் தீபாவளி, இன்னொன்று வெயில், இதனால க்ரௌடு வரவே இல்லை. KOHLI அடிக்கிறாருன்னு சொன்னதும், ஏன்னா அப்போ KOHLI டாப்பு வேற மாதிரி டாப்புனா டாப்புனா டாப்பே. ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப்பில் ஒரு ஹண்ட்ரட் அடிப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஹண்ட்ரட் அடிக்கல. எக்ஸாக்டாக சொன்னால் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு ஹண்ட்ரட் அடிக்கல. ஃபஸ்ட்டு ஹண்ட்ரடு சென்னை சேப்பாக்கில் தான் வரும். ஹண்ட்ரட் அடிச்சுட்டு இப்படி ஒரு மசிலை காட்டுவார். அதெல்லாம் ஒரு வேற மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ தான் அந்த KOHLI, அது ஒரு மாதிரியான KOHLI, அது சொல்ல முடியாது அப்படி ஒரு KOHLI. இன்னொரு பக்கம் சேசிங்கில் ஒரு பக்கம் விக்கெட் போய்கிட்டே இருக்கும். ஏபிலியர்ஸ் மட்டும் நின்று ஒரு பக்கம் ஹண்ட்ரட் அடிப்பார், பாராட்டியும் பெறுவார். பட் சவுத் ஆஃப்ரிக்கா தோப்பாங்க. அஞ்சு மேட்ச் கொண்ட ODI சீரிஸ் இப்போ ரெண்டுக்கு ரெண்டுன்னு இருக்கும். மும்பையில் டிசைடரு ஃபைனலு. ஆக்சுவலி இந்த ரெண்டு டீமும் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப் செமிஃபைனலில் தோற்று வெளியில் வந்தவங்க. ஆக்சுவலி பெஸ்ட் டீம் தான் ரெண்டு டீமும். ஆ ஆமாம், பெஸ்ட் டீம் தான். ஆக்சுவலி இந்த சீரீஸ் முழுக்கவே இந்த டாஸ் பெருசாக ப்ளே பண்ணிச்சுன்னு நான் நினைக்கிறேன். மும்பை வான்கடே நல்ல ரோடு. இங்கே தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து கிறிஸ் கெயில் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஒன்று போட்டிருப்பாரு. சவுத் ஆஃப்ரிக்கா இங்கிலாந்து ஒரு பெரிய ஒரு சேஸ் ஒன்றுங்க நடந்திருக்கும். சவுத் ஆஃப்ரிக்காவோட பேட்டிங் லைன் இப்போ de Kock, Amla, Faf, de Villiers, Miller, Duminy, அவர் பெஹரதின்னு ஒரு ஆல்ரவுண்டர் இருப்பார். ஸோ இப்படி ஒரு பேட்டிங் லைனை இப்போ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃப்ளாட் ட்ராக்கில் அடிக்கலைன்னா அது அசிங்கம். டீகாக்கு நான் சொன்னல இந்தியானாலே அடிப்பார் அப்படின்னு நூறு. டீகாக்கை எப்படியாவது எவ்வளோ சீக்கிரம் விக்கெட் எடுக்கிறோமோ அது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி இந்த சீரீஸில் அஸ்வினுக்குலாம் பிரேக் விட்டுருந்துருப்பாங்க. ஏன்னா அடுத்து டெஸ்ட் சீரீஸ் வருதுங்கிறதுனால முக்கியமாக ஜடேஜா, Ashwin இவங்களாம் இருக்க மாட்டாங்க. ஹர்பஜன் சிங்லாம் அந்த சீரியஸ் ஆடுவார். அமித் மிஸ்ராலாம் ஆடுவார்னு நினைக்கிறேன். I'm not wrong. Axar பட்டேல்லாம் ஆடி இருந்திருப்பாரு. தோனிக்கு ஒரு யங் பவுலிங் யூனிட் தான் கிடைச்சிருக்கும். புவி இந்த மேட்ச்சில் நூறு போட்டிருப்பாரு பவுலிங்கில். விட்டு அடிச்சா என்ன, எங்கேயாவது டீகாக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டாரான்னு கேட்குற அளவுக்கு டீகாக்கு எண்பத்தி ஏழு பாலில் நூற்றி ஒம்பது ரன். மேட்ச் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்தில் ஒரு நூறு அடிச்சிருவார். சரி, டீகாக் அவுட் ஆகிட்டாப்ல அவ்வளோதான்னு நினச்சாங்க. ஆனால் ஃபேப் டுப்ளெசிஸ் நூற்றி அஞ்சு பாலுக்கு நூற்றி பதிமூணு அடிக்கிற வெயிலில் தசை பிடிச்சாலும் இழுத்துக்கிட்டாலும் நான் அடிப்பண்டான்னு நூற்றி முப்பத்தி மூணு அடிக்க. இன்னொரு பக்கம் டிவிலியர்ஸ் வருவார். எப்பா ஃபேஃபே பரவாயில்ல டீகாக்கே பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இந்த பக்கம் டிவிலியர்ஸ் அறுபத்தி ஒரு பாலில் நூற்றி பத்தொம்போது ரன்னு. ஆனால் வான்கடே கிரௌட் வந்து என்ஜாய் பண்ணாங்க. டிவிலியர்ஸ் அடிக்க அடிக்க ஏபிடி ஏபிடின்னு சேட்லாம் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. நானூற்றி முப்பத்தி எட்டு ரன்னு. சீரீஸ் முடிஞ்சிருச்சு, இது சவுத் ஆஃப்ரிக்காவோட சீரீஸான்னு தெரிஞ்சிச்சு. ரஹானே மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு அவர் சொந்த ஒரு கிரவுண்டு இந்தியா இரநூத்தி இருபத்தி நாலுக்கு ஆல் அவுட்டு. இரநூத்தி பதினான்கு ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை வான்கடேல இந்தியா அந்த சீரீஸை தோப்பாங்க. மூணுக்கு ரெண்டுன்னு சீரீஸை சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட தோப்பாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா அந்த சீரீஸை ஜெயிப்பாங்க. T twenty and O D I series ரெண்டுத்துமே கைப்பற்றுவாங்க. இப்போ டெஸ்ட்டுக்கு KOHLI தான் கேப்டனாக இருந்தார். ஒயிட் பாலுக்கு டி டுவெண்ட்டிஸுக்கும் தோனி கேப்டனாக இருந்தாரா? அப்போ வந்து ஒரே டீம் தான் ஆல்மோஸ்ட் அப்படிங்கிறதுனால பிளேயருக்கு ரெஸ்ட் விடணுங்கிற பிரச்சனைலாம் இருந்துகிட்டு இருந்துச்சு. சரி, மேட்ச் பார்க்குற நமக்கே ஒரு மாதிரி தெரியும் பிளேயர்ஸுக்கு எப்படா பிரேக் விடுவாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அடுத்த டெஸ்ட் சீரீஸு இப்படி ஒன்று இருக்கும். அப்போ ஏய் தோனியே தோக்குறாரு, KOHLIலாம் என்னடா டெஸ்ட் சீரீஸும் சவுத் ஆஃப்ரிக்காவை தாண்டான்னு அவ பேச்சு இருந்துச்சு. ஸோ நாலு டெஸ்ட் மேட்ச்சு, ஒன்று பெங்களூரில் வந்து ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சு வந்து மழையால் கைவிடப்பட்டுரும். ஆக்சுவலி அது வந்து டிவிலியர்ஸோட ஹண்ட்ரட் டெஸ்ட் மேட்ச்னு நினைக்கிறேன். ஆர்சிபிக்கு அப்போ விளையாண்டுருந்தாரு. கரெக்டாக பெங்களூர்லேயே பாருங்கள் டிவிலியர்ஸுக்கு நூறாவது டெஸ்ட் மேட்ச் வருது அப்படின்னு அப்போது எஸ் இருந்துச்சு, ஞாபகம் இருக்குது. பட் அந்த மழையால் கைவிடப்பட்டுச்சு. முதல் மேட்ச்சு மொஹாலியில் ரபாடா நல்லா போட்டிருப்பார், சூப்பராக போட்டிருப்பார். அதில் அந்த டஃப் மேட்ச்சில் வந்து முரளி விஜய் நல்லா விளையாண்டுருப்பார், புஜாராவும் நல்லா விளையாண்டுருப்பார். பட் அதில் Jadeja all rounding performance, player of the match award. மொஹாலியில் ஜெயிக்கிறதுங்கிறத தாண்டி KOHLIக்கு அதுதான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஸ்டின்ட்டு டெஸ்ட் கேப்டன்சியில். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்ரீலங்காவில் கேப்டன்சி பண்ணியிருந்திருப்பார். ஆக்சுவலி இதுதான் வந்து அவருக்கு அஃபிஷியல் ஒரு டெஸ்ட் ஸ்டின்ட்டு மாதிரி. மொஹாலியில் வின் பண்ணியாச்சு. அடுத்த மேட்ச் பெங்களூரில் மழை. ஆ மொஹாலி டெஸ்ட் மேட்ச் இரநூத்தி பதினெட்டு ரன்னு டார்கெட்டு. ஆனால் நூற்றி ஒம்பதுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா ஆல் அவுட் பண்ணிடுவாங்க. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டு அந்த அம்லாவோட சைடு. இந்த காயத்தை இன்னும் பெருசாக காயமாக்குற மாதிரி திரும்பி நாக்பூரில் ரெண்டு நாள் டெஸ்ட் மேட்ச் முடியும். சவுத் ஆஃப்ரிக்கா டபுள் டிஜிட்டில் ஆல் அவுட் பண்ணுவாங்க, நூற்றி ஒம்பதுக்குலாம் ஆல் அவுட் பண்ணுவாங்க.
Ashwin வந்து அதில் player of the match award வாங்கியிருப்பார். ஃபைவ் ஃபர் ஒன்று, செவன் ஃபர் ஒன்று வாங்கியிருப்பார். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நாக்பூரில் இந்தியா நியூசிலாந்து கூட தோப்பாங்க. அப்போ ஸ்பின் சோக் ஆவாங்க. ஓகே, சவுத் ஆஃப்ரிக்காவை போடுறோன்னா ஒரே வழி டஸ்ட் விக்கெட்டு, ஸ்பின் சோக்கு அப்படின்னு இந்தியா மொஹாலியில் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா கத்தி விட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆடவே முடியல. திரும்பி டெல்லியில் டி அம்லாவும் டிவிலியர்ஸும் போராட்டம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா, KOHLI டெஸ்ட் கேப்டனா தன்னோட கொடுத்த ஃபர்ஸ்ட் ஸ்டின்ட்டில் ஃபர்ஸ்ட் சீரீஸை வின் பண்ணியிருப்பாரு. தோனியாலேயே முடியலை KOHLIயா அப்படின்னு கேட்டாங்க. பட் KOHLI வந்து இங்கே அப்பா மனிதம் காப்பாற்றப்பட்டது அப்படிங்கிற மாதிரி டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணிருப்பாரு. அந்த டெஸ்ட் சீரிஸ் வெற்றி அப்படிங்கிறது மொஹாலியில் இரநூத்தி பதினெட்டு டிஃபெண்டு, அது நூற்றி ஒம்பதுக்கு ஆல் அவுட் பண்ணுவாங்க. இங்கே நாக்பூரில் ரெண்டரை நாளில் கதையை முடிக்கும் போது இதுதான்டா பழி, KOHLI வந்து பார்த்துட்டான்டா, KOHLI வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டான்டா, இல்லை இல்லை எங்கே பில்டப் கொடுக்கக்கூடாது. அடுத்து டெல்லி டெஸ்ட் மேட்ச்சுக்கு வரேன். டெல்லி டெஸ்ட் மேட்ச்சில் இதே தான் நல்லா ரேங்க் டேர்னரு. அப்புறம் இந்த சீரீஸில் முக்கியமான விஷயம் என்னன்னா, KOHLI எல்லா டெஸ்ட் மேட்சும் டாஸ் வின் பண்ணிடுவார். பெங்களூர் டெஸ்ட் மேட்ச் தவிர Mohali test, Nagpur test, Delhi test match எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்துருவார். பிச்சு கச்சா முச்சான்னு ரொம்ப ஒரு மாதிரி திரும்பும். அதில் சவுத் ஆஃப்ரிக்காவால் ஆடவே முடியாதுங்கிறது தெரியும். அதனால சவுத் ஆஃப்ரிக்காவை ஆட வைப்பார். நாக்பூரில் அமித் மிஸ்ரா, ஜடேஜா, Ashwin மூணு ஸ்பின்னரோட ஆடி இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பொதுவாக விராட் KOHLI வந்து ஃபியூச்சரில் எப்படின்னா நாலு ஃபாஸ்ட் பவுலரோட ஆடுவார், ஒரு ஸ்பின்னர் ஆல்ரவுண்டர் மட்டும் ஆடுவார்னு நினைக்கிறேன். Not wrong, but நாலு ஃபாஸ்ட் பவுலரோட ஆடின காலகட்டம்லாம் இருக்குது. With one allrounder, one fast bowling allrounder Hardik பாண்டியோட ஆடினதெல்லாம் ஞாபகம் இருக்குது. பட் இங்கே இந்தியாவில் ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவை வந்து கழுத்தை அறுக்கணும் அப்படின்னா நான் மூணு ஸ்பின்னரோடவே போனேன்னு போனேன். அடுத்து டெல்லியில் மோர்னே மோர்கல் வந்து டஃப் கொடுத்தாங்க. பட் ரஹானே ரெண்டு ஹண்ட்ரட் அடிப்பார் அந்த சீரீஸ் ஞாபகம் இருக்குது. இதில் Ashwin வந்து ஃபைவ் ஃபோர் ஒன் எடுப்பார், player of the series award வாங்குவார்னு நினைக்கிறேன். அந்த டைம் தான் சென்னையில் ஃப்ளட்டு வந்த டைமு, அப்போ தான் அந்த சீரீஸ் நடந்துச்சு. அம்லாவும் டிவிலியர்ஸும் எவ்வளவோ போராடுவாங்க, ஆனால் அந்த போராட்டம் எதுவும் எடுபடாது. இந்தியா மூணுக்கு ஜீரோன்னு இந்த சீரீஸை ஒயிட் பாலில் டி டுவெண்ட்டியும் ODI சீரீஸையும் தோற்று இந்தியா டெஸ்ட் சீரீஸை KOHLIயோட கேப்டன்சியில் தன்னோட ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு சீரீஸ் ஸ்டின்ட்டில் ஜெயிச்சு இந்தியாவோட மனிதம் காப்பாற்றப்பட்டது. கௌரவத்தை KOHLI காப்பாற்றிட்டாருப்பா. KOHLIங்கிறத தாண்டி இதில் ஜடேஜா, Ashwin, அப்புறம் புஜாரா, ரஹானே, அப்புறம் உமேஷ் யாதவ், இஷாந்த் சர்மா, முரளி விஜய் எல்லாரையும் சேர்க்கலாம். அவங்கள ப பங்கு இல்லாமல் அது நடக்காது. நினச்சி பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது. அதான் சொல்கிறாங்க அந்த சென்னை ஃப்ளட்டு. இன்னொன்று அம்லா கேப்டன்சிலேருந்து அப்போ விலகுவார்னு நினைக்கிறேன். I'm not wrong, but Amla தான் அப்போ கேப்டனாக இருப்பார். பட் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் என்னடா ரெண்டு நாளில் மேட்ச் முடியுது, நூற்றி ஒம்பதுக்கு ஆல் அவுட் ஆகணும், பெருசாக பால் ரொம்ப நல்லா திரும்புது, பெரிய ரேங்க் டராக கொடுக்குறாங்க, இப்படிலாம் வந்து அப்போ சர்ச்சையெல்லாம் எழுந்துச்சு. அப்போது ஒரு டி டுவெண்ட்டி ஓடியை தோத்த இந்தியா டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணாங்க. ஆனால் ஃபேன்ஸ்கிட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு அதிருப்தி இருந்துச்சு அந்த டி டுவெண்ட்டியும் ODI சீரீஸும் தோத்ததுக்கப்புறம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப் தோல்வி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தோல்வி, ரெண்டாயிரத்தி பதினாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தோல்வி ஹோமில். ஸோ இப்படி அடுத்தடுத்து தோல்வி வரும்போது ஃபேன்ஸோட ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சத்துக்கு போயிட்டாங்க. எஸ்பெஷலி நான் சொல்லுவேன் அந்த கட்டக் தொண்ணூற்றி ரெண்டு ரன்னு ஆல் அவுட்டு, அப்புறம் வான்கடேயில் வந்து இந்தியா முரட்டுத்தனமாக தோப்பாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா டெஸ்ட் சீரீஸ் தோத்தாலும் அது சவுத் ஆஃப்ரிக்காவோட சீரீஸாக நான் பார்க்குறேன். பட் ஆனால் அதில் கிளைமேக்ஸில் KOHLI & Co வந்து இந்தியாவை தலை நிமிர செய்வாங்க. பட் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ டெஸ்ட் சீரீஸ் முடிஞ்சிருக்குது. இப்போ இந்தியா ஒயிட் பாலில் நல்ல ரிதமில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா பண்ணுவாங்க நம்புவோம். பட் சவுத் ஆஃப்ரிக்காவும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது, நல்ல டீம் வச்சுருக்கிறாங்க. பட் ஏன் இந்த கதையை இப்போ சொன்னேன் அப்படின்னா, எனக்கு டக்குன்னு இந்த டெஸ்ட் தோல்வி அப்படிங்கிறது வந்து எனக்கு இந்த டி டுவெண்ட்டி ODI அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு நடந்தது எனக்கு அப்படியே ஞாபகப்படுத்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட நான் சொன்னேன். பட் ஆனால் அப்போ வந்து ஒரு கேப்டனையோ அப்போ கோச் இல்லை, அப்போது ரவி சாஸ்திரி வந்து டீமோட டைரக்டராக இருந்தார். அவர் வந்து சாக் பண்ணணும் அப்படின்லாம் அப்போ எதுவும் கோஷங்கள்லாம் எழலை. அப்போ வருஷம்லாம் நிறைய தோல்விகள் இந்தியா சந்திச்சாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அவங்க பக்கம் பின்னாடி நின்னாங்க, கொஞ்சம் அமைதியாக காத்து நிற்க தான் செஞ்சாங்க அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன். சரி, அந்த கதை உங்களுக்கு கதையாங்கிறத தாண்டி ஜஸ்ட் உங்களுக்கு வந்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டேன், கதை மாதிரி சொல்லியிருப்பேன். பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா சீரீஸ் பற்றி ஏதாவது ஒரு ஞாபகம் வந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு KOHLIயோட அந்த hundred Nagpur test match, Chennai flood அப்போ அந்த டெல்லி டெஸ்ட் மேட்ச் நட ஞாபகம் இருக்குது. அப்போ மேட்ச் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஏன்னா சுற்றி தண்ணி, எங்க அப்படி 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 எங்கே மேட்ச் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அப்போ தான் வந்து ஹாட்ஸ்டார்லாம் வந்துகிட்டு இருந்த ஒரு காலகட்டம் அது. பட் தரம்சாலால தவான் ரன் அவுட் ஆனது முதல் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. ரபடா வர்சஸ் தோனி இப்படின்னு எனக்கு நிறைய விஷயம் ஞாபகம் இருக்குது. அப்புறம் கட்டக் நடந்த அந்த சம்பவம் உள்ள தூக்கி போட்டு அடிச்சதுலாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. பிளேயர்ஸ் வந்து உள்ளே உட்காந்தாங்க, அதை டெலிகாஸ்ட்டும் பண்ணாங்க கொஞ்ச நேரம், அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்று, சவுத் ஆஃப்ரிக்கா வந்தாங்கன்னா உங்களுக்கு தரம்சாலாலையும் கொல்கட்டா ஈடன் கார்டன்ஸ்லையும் உங்களுக்கு டி டுவெண்ட்டியோ ஓடிஎஸோ டெஸ்ட்டோ ஏதோ ஒன்று போட்டு விட்டுருவாங்க. அது அது எப்பயுமே அந்த வழக்கம் தான். சரி, வீடியோ நிறைவடைகிறது, இந்த கதை நிறைவடைகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்ன உங்ககிட்ட என்ன கேட்பேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர் thanks பண்ணுவோம். உங்களோட ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு நான் கேட்டுப்பேன். அப்புறம் உங்கள் மெமரிஸை கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம்.